ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதில் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு ஒரு நாமாவளி.
ॐ श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता।
சிம்மாசனத்து மேலே ambal உட்கார்ந்துட்டுருக்கா. அரசர்கள் அமரக்கூடிய ஆசனம். அந்த ஆசனத்தில் சிற்பசாஸ்திரம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிலப்பரப்பை சூட்டுறதுக்கு அவள் எந்த அளவுக்கு, இப்போ ஒரு குறுநில மன்னர்கள்னு இருப்பா, அவளுக்குன்னு ஒரு சில ஆசன அமைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பேரரசு அமைத்தவர்கள் இருப்பா, அவளுக்குன்னு ஒரு சில அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா சிம்மம் ரெண்டு பக்கமும் போட்டிருக்க மாதிரி ஒரு ஆசனத்தில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவள் சார்வபௌமன், அதாவது அனைத்து உலகத்தையும் ஒரு குடையின் கீழே வைத்திருப்பவர் அவள் தான். அந்த சிங்க சிங்கம் இருக்கா மாதிரி ரெண்டு பக்கமும் அமைக்கிறது சிற்பசாஸ்திரம் அப்படி தான் சொல்லியிருக்கு. அப்போது இந்த உலகம் முழுக்க ஆளக்கூடிய அந்த பதவி, அந்த பதவியை குறிக்கின்ற ஒரு அற்புதம். ambal வந்து ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரன் அகில லோகத்தையும் ஆளக்கூடிய பதவியில் இருக்கா. ஆமாம், பதவிக்கும் அதில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரிங்கிறது பதவின்னு சொல்கிறோம், அதில் இருக்கக்கூடியவ. ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு அதிகார வரம்பு இருக்குது. அந்த வரம்பு என்ன ஆகிட்டே போகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போகும்.
ஒரு சின்ன ஒரு ஊராக ஒரு ஊருக்கு அதிகாரியாக இருக்கார். அப்புறம் ஒரு அதுக்கப்புறம் ஒரு வட்டத்துக்கு அதிகாரியாக, அப்புறம் மாவட்டத்துக்கு அதிகாரியாகிறார், அதுக்கப்புறம் ஒரு நாட்டுக்கு, ஒரு மாநிலத்துக்கே அதிகாரியாகிறார், அதுக்கப்புறம் ஒரு நாட்டுக்கே ஆகிறார், அதுக்கப்புறம் எல்லா நாடுகளும் சேர்ந்த ஒரு அமைப்பு அதுக்கு அதிகாரியாக இருக்குது. அப்போ அவளுடைய ஆளுமை திறன், அந்த அதிகார வரம்பு அதிகமாகிட்டே போகிறது பாருங்க. அந்த மாதிரி சமஸ்த லோகத்துக்கும் ஒரே பதவியாக இருந்தால் அது ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி. வரம்பற்ற அதிகாரம், எல்லாவற்றையும் ஆட்டி அசைக்கக்கூடிய பண்பு. சௌந்தர்யலஹரியில் சொல்லும்போது சிவசக்தி ஆயுக்தம்னு ஆரம்பித்து, சக்தி இல்லைன்னா சிவனால் ஒரு நூல் கூட அசைய முடியாதுன்னு சொல்கிறார். எல்லா பொருளையும் அதன் அதன் வழியிலே இயக்கி செம்மைப்படுத்தி இறையருளைக்கு அனுபவ சாத்தியப்படுத்துவோள் உமையம்மை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பதவி. இந்த பதவியில் இருக்கிற சுவாமியை எதுக்கு நம்ம கும்பிடுறோம், அப்படி எதுக்கு வசின்யாதி வாக்தேவதை இதை ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தா, பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு வேலை இல்லைன்னு வச்சுங்களேன், உத்தியோகம் புருஷ லட்சணம். வேலை இல்லாதவா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாள். பொருளாதாரம் அவளுக்கு முதல் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, அவளை யாரும் மதிக்க மாட்டா. ஒரு பெரிய பதவியில் இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த பதவியினால் அவளுக்கு எல்லா மதிப்பும் மரியாதையும் வரும். சமஸ்தத்தையும் அந்த பதவியினால் அனுபவிக்கிறாவா. அந்த பதவியினுடைய சார்பு, அந்த எந்த தகுதி இருக்கோ அதுக்கு தகுந்த அவளுடைய மரியாதைகள்லாம் கூடும் குறையும். அதை விட பெரிய விஷயம் என்னன்னு பாருங்க, சில நேரங்களில் வீட்டில் வேலை செய்ய அவன் கிடக்கிறான் ஒரு வேலையை தப்பைய அப்படின்பா. அதை விட பாருங்க, முதியவர்கள் சில பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகி ஆற்றுல இருந்தான்னா அவளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவள் அந்த கம்பீரமாக அந்த பதவியில் இருந்துட்டு அதை வந்து விலக்கிட்டு திருப்பி இருக்கும்போது என்னமோ ஒரு பாதி உடலை பாதி உயிரை இழந்தவர்கள் போல் இருப்பார்கள். அப்படி ஒரு கஷ்டமாக இருக்கும் அவளுக்கு, முதியவர்களுக்கெல்லாம். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு அதை விட கஷ்டமாக இருக்கும். அதில் முக்கியமாக எல்லாரும் விரும்புகிறது என்ன அப்படின்னா உயர்ந்த பதவி, நன்மதிப்பு, அதிகமான சம்பளம். இதை விரும்பாதவா லோகத்தில் இருக்காளா? இது இன்னைக்கு பிரச்சனை இல்லை, நேத்திக்கு பிரச்சனை இல்லை, என்றைக்குமே உள்ள பிரச்சனை. அப்போ இந்த வேலை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும். அது எப்படி கிடைக்கணும்னா, நிறைய பேருக்கு பாருங்க, என்ன விரும்புகிறானோ அது கிடைக்காது, விரும்பாத வேலையாக கிடைக்கும். அதில் செய்கிற பொழுது பல சிந்தனைகள், கஷ்டம், கஷ்டப்பட்டுருந்து வேலை பண்ணுவாள். இன்னும் சில பேர் இருக்கா, அவள் வேலையெல்லாம் பண்ணுறா, வெளிநாட்டுக்கு கூட போயிடுறா, போய் வேலை பண்ணுறா. ஆனால் எல்லாரையும் விட்டுட்டு தனியாக இருக்கா பாவம். அந்த சௌக்கியாதி விஷயங்கள்லாம் குழந்தைகள் அப்பா அம்மா எல்லோரும் இங்கே இருப்பா. ஆனால் அந்த பணம் அதிகமாக வருங்கிறதுனால அங்கே போகிறா. அப்போ அந்த வேலையில் சிரமம் இருக்குது பாருங்க. தூரத்தில் இருந்தாலும் அந்த சௌக்கியத்தை அனுபவிக்க முடியல, ஆனால் பணம் கிடைக்கிறது. அந்த மாதிரி அந்த வேலையில் எந்த விதமான பிரச்சனையுமே வரக்கூடாது. வேலையில் இருக்கணும், அதில் மிகுந்த சம்பளம் கிடைக்கணும், அதை வச்சு நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த வேலையையும் நான் மகிழ்ச்சியாக செய்யணும். அப்படி தானே? வேலையில் எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. சில பேர் ஆஃபீஸுக்கு போனால் ஏண்டா போகிறோம்னு இருக்கும். மேல் அதிகாரி அவ்வளோ பிரச்சனை பண்ணுவான். சில அதிகாரிகள் இருக்காங்க, அதாவது நடுத்தரமான பதவியில் இருப்பாங்க. மேலே உள்ளவாளுக்கும் பதில் சொல்லணும், கீழே இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களையும் அனுசரித்து போகணும். அப்படி போக முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால் மன வருத்தம் வரும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கிறவா இந்த நாமாவளியை, அதாவது ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாமாவளியை தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டு வரணும். இந்த நாமாவளி சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர் பதவி கிடைக்கும், மிக உயர்ந்த பதவி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பதவினால் பிரச்சனை வராது. ஒரு நிம்மதியான ஒரு வேலை, அழகாக பார்த்தோமா ஆற்றுக்கு வந்தோமா, அப்படி ஒரு விஷயம். ஒர்க் டென்ஷன்னு சொல்லுவாள் ஆங்கிலத்தில், ஒரு குழப்பின்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயம் உள்ளவாள்லாம் இந்த நாமாவளியை ஜெபம் பண்ணணும். அவளுக்கு வேலை இல்லாதவாளுக்கு வேலை வாய்ப்பு, வேலை இருக்கிறவாளுக்கு பதவி உயர்வு, அதுக்கும் மேலே இருக்கிறவாளுக்கு ஒரு மிகச்சிறந்த பேர். நிறைய பேர் வேலை செய்வா, பேரே வராது. யாரோ வேலை செய்வா, வேறு யாரோ பேர் வாங்கிட்டு போயிடுவா. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது லோகத்தில் பார்க்குறோம் நம்ம. நான் ஒன்றும் இல்லாததெல்லாம் சொல்லலை. அப்படி இருக்கிறவாள்லாம் இல்லாமல் அவளுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் உழைச்ச அந்த உழைப்புக்கு உண்டான ஒரு சிறப்பு வந்து ambal கொடுப்பா இந்த நாமாவளியில். ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி அப்படிங்கிற நாமாவளியை ஏன் அதில் வச்சிருக்கா அப்படின்னா, இந்த மாதிரி வேலை செய்வதில் உள்ள அனைத்து இடையூறு, ஒவ்வொரு நாமாவளியும் ஒரு பலன் தரக்கூடியது. அந்த வகையில் நமக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி, உத்தியோகத்தில் நம்ம கூட இணைஞ்சு வேலை செய்கிற அனைவரிடத்திலும் நல்ல பெயரை, ஒரு நன்மதிப்பை பெற்று தருகிற மிக சிறப்பான நாமாவளி. அப்படிப்பட்ட இந்த நாமாவளியை நாம் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பான முறையில் அந்த பதவி கிடைக்கும். சாதாரணமாக வச்சுங்கோ, லோகத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கா, திருஷ்டாந்தமாக இருக்கா அப்படின்னா நிறைய திருஷ்டாந்தம் சொல்லலாம்.
குலதெய்வம்னு அதெல்லாம் அந்த பதவி சிம்மாசனேஸ்வரி, அந்த குலதெய்வம் அந்த பலனை கொடுக்கக்கூடியது. முதல் சம்பளம் போடுறதுன்னு அந்த காலத்தில் வச்சுருக்கா. முதல் கருது எடுத்து வைக்கிறது அப்படின்னு அந்த காலத்தில் வச்சுருக்கா. தேர் தேர்களில் பார்த்தீங்கன்னா சுவாமிகிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா உழவர்கள்லாம் நல்லா விளையணும் அப்படின்னு எடுத்து வைப்பா. அவளுக்கு அந்த வேலை கிடைக்கணும், தொடர்ந்து உழணும், அந்த நிலம் விளைஞ்சுட்டே இருக்கணும், வறுமை வரக்கூடாது, தண்ணிக்கு பஞ்சம் வரக்கூடாது. அதனால் அதை எடுத்துன்னு வந்து கட்டுவா. அது மாதிரி முதல் ஊதியத்தை பணமாக முடிந்து வைப்பார்கள். அதுதான் மஞ்சள் முடிக்கிறதுன்னு பேர். இதெல்லாம் பாரம்பரியத்திலே இருந்துன்னு வந்துருக்கு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாமாவளியை நாம் சொல்லி வேலை வாய்ப்பினை பெற்று பதவி உயர்வினை பெற்று சிறப்படைய பிரார்த்திக்கிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.